Hi, Monday morning. ரெண்டு நாளாக லீவு, ஸோ கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கலாம். பட் மண்டேனாலே கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்துக்கணும். எப்போவுமே ஈவினிங்கில் இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அதோட ப்ளேஸில் வச்சுருவேன். பட் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால கொஞ்சம் மண்டேவே எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து வந்தோடனே இந்த ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிற வேலை தான். அதுக்கப்புறம் தான் எனக்கு குக்கிங்க்கு அந்த மூடே வரும். கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பாலும் வந்துருச்சு, பாலையும் நல்லா காசி வச்சுட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறேன். ஒன்றுமே இல்லை, அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நேற்று வச்ச மீன் குழம்பே இருந்ததுனால இதுக்கு சூப்பரான காம்பினேஷன், அதனால அதே பிளான் பண்ணிட்டேன். பண்ணி வச்சுட்டு இதையே குழந்தைக்கு வந்து லஞ்சாக கொடுக்க முடியாது, அதனால அவனுக்காக மட்டும் கொஞ்சமாக சப்பாத்தி பண்ணேன். சப்பாத்திக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லைனா நான் வந்து இந்த மாதிரி ஃபில்லிங் போட்டு பண்ணிடுவேன். எப்படின்னா சீஸும் கொஞ்சம் பீட்சா சீசனிங்கும் போட்டு ஃபில்லிங் பண்ணி அவனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். அவனும் எதுவும் கேட்க மாட்டான், ஃபுல்லாக சாப்பிட்டுடுவான். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி கொடுத்தா குழந்தைங்களை ஏமாற்றிடலாம்.
ராகுலுக்கு இந்த புளி போட்டு வைக்கிற மீன் குழம்பு காம்பினேஷன் இதுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் ராகுலுக்கு மட்டும் தேங்காய் துவையல் வந்து செஞ்சு வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஐடியாஸ் வேணும்னா நீங்கள் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். டெய்லி ஆத்யாக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்றத ஃபோட்டோவாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க வேணாம். நீங்கள் என்னோடது பார்த்தீங்கனாலே நாளைக்கு இது பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்னோட Instagram handle வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. என்னோட மண்டே மார்னிங்ஸ் இப்படி தான் போகும். உங்கள் மண்டே மார்னிங் எப்படி போகும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.